life tamil செய்திகள். சரிகமப நிகழ்ச்சியில் இறுதி இசை யுத்தத்தை நோக்கி பிரயாணித்துக் கொண்டிருக்கின்றது. ஐந்து போட்டியாளர்கள் சரிகமபாவில் இறுதி வெற்றியாளர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கான போட்டியின் ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வாரம் ரோட் டு ஃபைனல் ரவுண்ட் நடைபெற்று வருவதால் நடுவர்களும் மிகவும் கலாதியாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் போட்டியாளர்களின் பாடல்கள் தற்பொழுது மெருகூட்டப்பட்டு அவர்களின் தனி சிறப்பு அதில் வெளிக்காட்டப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. சரிகமப நிகழ்ச்சியானது எந்த சுற்றுகளிலும் இல்லாத ஓர் இடத்தை இந்த நிகழ்வு பெற்றிருப்பதாக கூறுகின்றார்கள். சரிகமப இசை போட்டியில் கலந்து கொள்வதற்கு பலரும் போட்டி போட்டிருந்தார்கள். ஆனாலும் நிகழ்ச்சியில் எத்தனை பேர் தெரிவு செய்யப்பட போகின்றார்கள் என்பதற்கான பைனல் ரவுண்ட் சுற்றுக்கள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. ஆகவே சரிகமப நிகழ்ச்சியில் யார் அந்த இறுதிப் போட்டிக்கு தெரிவு செய்யப்பட இருக்கின்ற ஐந்து போட்டியாளர்கள் என்பதே இங்கு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. இந்த வாரம் ஒவ்வொரு போட்டியாளர்களும் தங்கள் உச்சபட்ச திறமையை பயன்படுத்துவதாக நடுவர்கள் கூறியிருக்கின்றார்கள். தங்களால் யாருக்கு இதிலிருந்து எலிமினேட் வழங்க முடியும் என்பது தொடர்பாகவும் அவர்கள் ஆய்வு செய்து வருகின்றார்கள். ஆகவே தொடர்ந்தும் சரிகமப நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். அதற்கான செய்திகளை உடனுக்குடன் வழங்குவதற்கு life tamil நிகழ்ச்சி என்றும் ஆயத்தமாக இருக்கின்றது.